வியூவர்ஸ், பாக்கியலட்சுமி நியூ ப்ரமோ. இனிய வீட்டில் வந்து ரொம்ப வருத்தப்பட்டு அழுதுட்டு இருக்காங்க. இனியா என்னாச்சுன்னு சொல்லி கேட்குறாங்க. என்ன பாட்டி, எவ்வளோ பெரிய பிரச்சனை நடந்திருக்கு, என்னாச்சுன்னு சொல்லிட்டு இவ்வளோ அசால்ட்டாக கேட்டுட்டு இருக்கீங்க. நடந்த விஷயங்களெல்லாம் பார்க்கும்போது எனக்கு எவ்வளோ கஷ்டமாக இருந்துச்சு தெரியுமான்றாங்க. என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் காலேஜில் எந்த அளவுக்கு எனக்கு கிண்டல் பண்ணாங்க, அப்போ என்னால் அங்கே தலை காட்ட முடியல, அவ்வளோ அசிங்கமாக போயிடுச்சுன்றாங்க. எல்லாத்துக்கும் காரணமே வந்து அப்பா மட்டும்தான்றாங்க. எதுக்காக அந்த ராதிகா ஆண்டியை கூட்டிகிட்டு வந்தாங்கன்ட்டுலாம் சொல்லி பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அப்போ கோபி வராங்க. என்னடா இனியா சொல்லன்றாங்க. போதும் நிப்பாட்டுங்க கோபி, பேசாதீங்க அப்படின்ட்டு எல்லாம் சொல்லிட்டு கோபி கிட்ட இனியா சண்டை போடுறாங்க. என்னடா இப்படியெல்லாம் பேசிட்டு இருக்க இனியா, பின்ன வேற எப்படி பேசுவாங்க டேடி? காலேஜில் என்னோட ஃப்ரெண்ட்ஸு என்னை அந்த அளவுக்கு நக்கலாக சிரிச்சாங்க, எப்படிலாம் பேசிட்டாங்க தெரியுமா? உங்களுக்கு என்ன டேடி அதை கேஷுவலாக எடுத்துப்பீங்க, ஆனால் அந்த காலேஜில் படிக்கிறது நான் தானே, அப்போ அது எனக்கு எவ்வளோ கஷ்டமாக இருக்குன்னு எனக்கு மட்டும்தான் தெரியும், உங்களுக்கெல்லாம் தெரியாதுல்ல அப்படின்ட்டுலாம் சொல்லி பயங்கரமாக பிரச்சனை பண்ணிட்டு இருக்காங்க. சரி விடுடா இனியா செல்லம், போதும் நிப்பாடுங்க டேடி. இப்படி சொன்னால் அப்போ எனக்கு எவ்வளோ கஷ்டமாக இருக்கும், அதெல்லாம் கொஞ்சமாச்சும் யோசிக்கிறீங்களா டேடி? எதை பற்றி யோசிக்கிறதுல உங்களுக்கு உங்களுடைய சந்தோஷம், உங்களுடைய மனைவி இதெல்லாம் தான் முக்கியம் இல்லை, பொண்ணை பற்றி உங்களுக்கு கவலை இல்லை, பேசாதீங்கன்னு கோவமாக திட்டிட்டு போயிடுறாங்க. அதோட இந்த ப்ரமோவை முடிச்சிருக்காங்க. Thank you.